Radhe Krishna. Jai polo Ganga Mata கி ஜெய். அழகான ருத்ரப்ரயாகை சங்கமம் இதுதான். அழகான மந்தாகினி, கேதார்நாத்லிருந்து வரக்கூடிய மந்தாகினியும் பத்ரிநாத்லேருந்து வரக்கூடிய அலகநந்தாவும் சங்கமிக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் இது. ருத்ரப்ரயாகை அப்படின்னு பெயர். இந்த ருத்ரப்பிரயாகையில இந்த கங்கா மாதா எல்லாருக்கும் மனசாந்தி, சமாதானம், நிம்மதி, தைரியம், நம்பிக்கை, உற்சாகம் எல்லாம் தரட்டும். தேசபக்தர்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கவலை, குழப்பம், மனச்சோர்வு இதெல்லாம் இந்த கங்கைக்கு நான் இப்ப சமர்ப்பணம் பண்றேன். இந்த கங்கை யுகம் யுகமா ஓடின்னு இருக்கா. இந்த கங்கை இந்த தேசத்தை எப்படியும் காப்பாத்தின்னு இருக்கா. இந்த கங்கை சகலருடைய பாபத்தையும் நாசம் பண்ணிடுவா. மனசோகத்தை நாசம் பண்ணக்கூடிய சக்தி கங்கைக்கு உண்டு. அதனால தேசத்தை பற்றிய கவலைகள் எல்லாம் இந்த கங்கையில இப்ப சமர்ப்பணம் பண்ணிடுங்கோ. தேசம் நன்றாக இருந்தது, நன்றாகவே இருக்கிறது, நன்றாகவே இருக்கும். இது ராமனும் கிருஷ்ணனும் விளையாடின தேசம். இது சிவபெருமானும் பார்வதியும் வாழும் தேசம். ஸ்கந்தனும் கணபதியும் ஜோராக ஆனந்தமாக விளையாடும் தேசம். ஞானிகளும் யோகிகளும் சித்த புருஷர்களும் இந்த தேசத்தை என்னைக்குமே காப்பாத்தின்றிருக்கா. அதனால ஒரு கவலையும் பயமும் குழப்பமும் சந்தேகமும் வேண்டாம். எல்லாருக்கும் சமாதானம், நிம்மதி, சாந்தி, தைரியம், உற்சாகம் எல்லாம் இந்த க்ஷணத்திலிருந்து இந்த கங்கா மாதா தரட்டும். நிச்சயமாக கங்கை இந்த தேசத்தை என்றுமே காப்பாத்தினாள், என்றுமே காப்பாத்துவாள். அழகான சிவாஜி மகாராஜாவினுடைய ராஜ்ய பட்டாபிஷேக தினத்துல இந்த கங்கா மாதாவினுடைய திருவடிகள்ல நான் இருக்கேன். சிவாஜி மகாராஜா ஆசைப்பட்ட அகண்ட ஹிந்து சாம்ராஜ்யம் சத்தியமா வந்தே தீரும். வந்துருக்கு, நிறைய வந்தாச்சு, இனியும் வருவான். ராமன் காப்பாத்துவான், கிருஷ்ணன் காப்பாத்துவான், காப்பாத்திட்டு தான் இருக்கான். தைரியமா, நிம்மதியா, சமாதானமா, திருப்தியா, குதூகலமா, குழந்தையா இருக்கிறதுக்கு எல்லாருக்கும் பரிபூர்ண ஆசீர்வாதம். நல்ல அமாவாசை தினம். உங்க எல்லாருக்கும் மனசு நிறையட்டும், நிம்மதி கிடைக்கட்டும். ராதே கிருஷ்ணா. ஜூன் மாசம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் நான் இந்த விஷயத்தை சொல்லிட்டு இருக்கேன். ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ அலகநந்தா மாதா கி ஜெய், போலோ மந்தாகினி மாதா கி ஜெய், போலோ ருத்ரப்ரயாக் சங்கம் கி ஜெய். ராதே கிருஷ்ணா.